சிந்தைகளை கழுவுகிறது. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய சிலுவையை நோக்கி பாருங்க. ஆண்டவர் உன்னை நீ வெட்கப்படுவது இல்லை, நான் அதை நீ லட்ச அடைவது இல்லை. திராணிக்கு மேலாக அவர் உன்னை சோதிக்கிற தேவன் அல்ல. தாங்கிடும் பலன் தந்து தப்பித்து போகும்படியான போக்கை அவர் உண்டாக்குகிறார். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே வாய்களை திறந்து, ஆண்டவரே உம்முடைய ரத்தம் எங்களை இன்னும் கழுவட்டும், எங்கள் பாவங்களை அற எங்களை கழுவுங்கப்பா, எங்களை கழுவுங்கப்பா. அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற கள்வன் ஆண்டவரேனை கூப்பிட்ட உடனே கர்த்தர் அவனுக்கு ஒரு ரட்சிப்பை கட்டளையிட்டாரே. நீங்க உள்ளத்தின் ஆழத்துல இருந்து இயேசுவேணி கூப்பிடுங்க, இயேசுவேணி கூப்பிடுங்க. ஏசப்பா எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை வேணும், என்னுடைய வியாதி மாறணும், என்னுடைய கடன் பிரச்சனை மாறணும், எனக்கு இருக்கிற இந்த பாவ போராட்டங்கள் மாறணும். நான் உம்மை நம்பிதான் வந்திருக்கிறேன், நான் உம்மை தேடி வந்திருக்கிறேன். நீர் எனக்கு ஒரு அதிசயத்தை செய்ய முடியும். என்ன நீ சிலுவையிலே எனக்காக மரித்தீரே, சிலுவையிலே எனக்காக மரித்தீரே. அந்த மரணத்தை நினைவு கூறுகிற வண்ணமாய் இப்பொழுது என்னை நினைத்தருளும் ஆண்டவரே, என்னை நினைத்தருளும் ஆண்டவரே சொல்லி இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. ஹல்லேலூயா. மரண கண்ணிகளை எல்லாம் உடைத்தவர், மரண பயத்தை எடுத்து போடுகிறவர். மரணமே கூறி எங்கே, பாதாளமே ஜெயம் எங்கே? மரணமே கூறி எங்கே, பாதாளமே ஜெயம் எங்கே? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவனுக்கு ஆதாயமே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவனுக்கு ஆதாயமே. நீர் என்னோடு எல்லாருமா இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே, என்னாலும் வெற்றியே. ஜெயம் கொடுக்கிற தேவன் அவர், வெற்றி கொடுக்கிற தேவன். பயப்படாதே. ஓ ஹல்லேலூயா. உன் வீட்டின் வாசல் படியில வெளிச்சம் இறங்குகிறது. பில்லி சூனியத்தின் ஆவிகள் எரிகிறது. எந்த பில்லி சூனியத்தின் ஆவியை உனக்கு விரோதமாய் வைத்து அந்த இடத்தை, அந்த வீட்டையே விட்டுட்டு நீ போயிருன்னு உனக்கு விரோதமாய் செய்தார்களோ, அந்த பில்லி சூனியத்தின் வல்லமை கர்த்தருடைய வெளிச்சம் அந்த இடத்துல இறங்குகிறபடியினால அது சுட்டரிக்கப்படுகிறது. அந்த வல்லமை சுட்டரிக்கப்படுகிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. உன் வாசல் படியில, உன் முதல் படியிலிருந்து அந்த வெளிச்சம் இறங்கி வருகிறது. அந்த வெளிச்சம் இறங்குகிறது. எல்லா இருள்கள், எல்லா பள்ளங்கள், எல்லா காரிருள்கள், எல்லா அந்தகாரங்களையும் அந்த வெளிச்சம் அப்புறப்படுத்துகிறது. அந்த வெளிச்சம் அப்புறப்படுத்துகிறது. பயப்படாதே, நீ பயப்படாதே. ஹல்லேலூயா. பயப்படாதே. இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. அப்பொழுது நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுகிறதும் இல்லை. உனக்கு விரோதமாக எழும்பின எல்லா ஆயுதங்களையும் பரிசுத்த ஆவியானவர் முறியடிக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் முறியடிக்கிறார். பவுலும் சீலாவும் ஒரு சிறைச்சாலையிலே துதிக்க தொடங்கின உடனே அஸ்திவாரங்கள் அசையும்படியாய் கர்த்தருடைய வல்லமை இறங்கி வந்தது போல, எல்லா தடைகளும் உடைக்கப்பட்டது போல, உன்னை எந்த சிறையிருப்பு, எந்த சிறையிருப்பு உன்னை கட்டி வைத்திருக்கிறதோ அந்த சிறையிருப்பை பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது அவிழ்க்கிறார். இப்பொழுது அவிழ்க்கிறார் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினால. உன் சிறையிருப்புகள் மாறுகிறது. நீ துதிக்க துதிக்க சிறையிருப்புகள், உன்னை கட்டி இருக்கிற கட்டுகள், உன்னை அவமானப்படுத்த நினைக்கிற கட்டுகள், உன்னை ஓரி சக்கரா கபலவா ஓரி சக்கரவலவா எல்லாம் அவிழ்க்கப்படுகிறது. உனக்கு இடரலான கல், உனக்கு இடரலாய் இருக்கிற கல்கள் அப்புறப்படுத்தப்படுகிறது. எந்த கல் உனக்கு இடரலாய் வந்து உனக்கு முன்பாக இருக்கிறது, அந்த கல்லை பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுதே அப்புறப்படுத்துகிறார். நீ ஷக்கலா இபிகரவலவா ரிசியாகரவலவா ஜீகவரகதுரகரவா. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் வல்லமையுள்ள தேவன். அவர் உன் நடுவிலே அற்புதங்களை செய்கிறவர். அவர் உன் நடுவிலே அதிசயங்களை செய்கிறவர். அவர் ஆலோசனை கர்த்தர். அவர் நித்திய பிதாவாயிருக்கிறார். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரிப்பான்.
அவர் எல்லாவற்றையும் சுதந்தரிப்பார். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ரிவாக்க ராக்க லவலவா நிஷாக்க லாகந்த ரவக துராக்க லவலவா. கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே, இதுவரையும் நீ நடத்தி வந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசு ராஜா உன் நடுவிலே அற்புதங்களை செய்கிறவர். அவர் உன் நடுவிலே அற்புதங்களை செய்கிறவர். ஹalleluya. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனா இல்லையா, தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகலையப்பா. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனா சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகலையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் நம்பிடும் எங்கள் நம்பிக்கையும் நீர். செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் நம்பிடும் எங்கள் நம்பிக்கையும் எழும்பி அக்கினியில் நடந்து வந்தோம். ஆனா இல்லையப்பா, தண்ணீரை கடந்து வந்தோம். நாங்க மூழ்கி போகலையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. அவருடைய கிருபை மேக ஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் வழி நடத்துகிற அவருடைய கிருபை. பயப்படாதே, அவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, மனமாறுகிற தேவன் அல்ல. உனக்கு ஒரு வழியை திறப்பார். அவர் உனக்கான ஒரு வழியை திறப்பாரு. எல்லா வழிகளும் அடைத்து போயிருக்கிறதே அப்படின்னு நீ கலங்கி போயிருக்கிறியா? என் ஆண்டவர் சொல்லுகிறா, அந்தகாரத்துல நான் உனக்கு வழியை திறப்பேன். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் உனக்கு கொடுப்பேன். ரிவா சங்கராவி ஆக்கராதிரி ஆக்கரவா நிகாந்தினி ஷடா கவ லகதுரி ஆக்கலா இஷாக்கரவலவா. நீ பயப்படாதே, வழி இல்லாத இடத்துல நான் உனக்கு வழிகளை திறப்பேன். வனாந்தரத்தில வழிகளையும் அவாந்தர வழிகளை நான் தண்ணீர்களையும் ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஒரு ஷேகா பகந்தரா இவைக்கலமா. முந்தினவைகள் நினைக்கப்படுவது இல்லை, பூர்வமானவைகளை நீ சிந்திக்கப்படுவது இல்லை. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், அது இப்பொழுதே தோன்றும். பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. கர்த்தர் பெரிய காரியங்களை உனக்கு செய்ய போகிறார். பிள்ளைகளை குறித்து கலங்கி போய் நிற்கிறாயா? உன் குடும்பத்தை குறித்து கலங்கி போய் நிற்கிறாயா? உன் தேவைகளை குறித்து கலங்கி போய் நிற்கிறாயா? ஏதோ ஒரு கலக்கம் உன் இருதயத்துக்குள்ள இருந்து கொண்டு உன்னை எப்பொழுதும் கலங்கடித்துக் கொண்டிருக்கிறதா? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. ஓ, முட்செடி எரிந்து கொண்டிருந்தாலோ, ஓ, கர்த்தர் அந்த முட்செடியின் வழியாய் மோசே, மோசே என்று கூப்பிட்டு மோசேக்கு தன்னை வெளிப்படுத்தினது போல உனக்கான ஒரு வல்லமையான தேவன் உனக்கான வல்லமையான காரியங்களை செய்வார். ஓ ஷக்கலா கவலவலவா. எதிரிகள் முன் உனக்கு ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். உன் தலையை இயேசு எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவது இல்லை, நீ வெட்கப்பட்டு போவது இல்லை. நீ சாக்கலவா கரவா, நீ டேவிட் வனாந்தரத்துல தான் நின்னான். தாவீது வனாந்தரத்துல தான் நின்னான். அவனுக்கு எந்த நன்மை அந்த வனாந்தரத்துல போகல. அவனை நெருக்கினது கரடிகளும் சிங்கங்களும் அவனை நெருக்கி பயமுறுத்தி கொண்டே இருந்தது. அவன் தாய் தகப்பன் சகோதரர்கள் அவனோடு இல்லை, மனிதர்கள் உலகம் அவனோடு இல்லை. அந்த வனாந்தரத்துல டேவிட்டோடு கர்த்தர் இருந்தபடியினால அதை எல்லாவற்றையும் அவன் ஜெயித்தவனாய் இந்த இடத்துல நின்னானே. உன் பிள்ளைகள் ஜெயிப்பார்கள், உன் பிள்ளைகள் ஜெயம் எடுப்பார்கள். உன் பிள்ளைகளை கர்த்தர் மேன்மைப்படுத்த போகிறார். ஓ ஹல்லேலூயா. பயப்படாதே, நீ பயப்படாதே. சாமுவேலை கர்த்தர் அனுப்பின போது சாமுவேல் அந்த தாவீது வரும் வரையில் நான் புசிக்க மாட்டேன். தாவீதுக்காக சாமுவேல் காத்திருந்தது போல உன் பிள்ளைகளுக்காக அநேகர் காத்திருக்க போகிறார்கள். ஓ ஹல்லேலூயா. அவர் சகோதரர்களுக்கு முன்பாக, மறக்கப்பட்டது குடும்பத்துக்கு முன்பாக, தாவீது எல்லாருக்கும் முன்பாக அபிஷேகம் பண்ணப்பட்டது போல சிறுமையில இருக்கிற உன் குடும்பத்தை, சிறுமையில இருக்கிற உன் வாழ்க்கைய மறுபடியும் தேவன் மேன்மைப்படுத்த போகிறார். பயப்படாதே சிறுமந்தையே, பயப்படாதே சிறு கூட்டமே, நான் உன் நடுவிலே அற்புதங்களை செய்வேன், நான் உன் நடுவிலே அற்புதங்களை செய்வேன். இன்று கண்ட எகிப்தியனை இனிமே நீ காண மாட்டாய். பலவித சோதனையா புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றி விட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். பலவித புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றி விட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனா சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகலையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. அவருடைய கிருபை உன்னை விட்டு விலகாம இருக்கும். உன்னை விட்டு விலகாது. அவர் உன்னை வேர் பிரித்திருக்கிறார். அவர் உன்னை வேர் பிரித்து வைத்திருக்கிறார். உன்னுடையது உனக்குண்டான எல்லாவற்றையும் ஆவியானவர் வேலி அடைத்திருக்கிறார். பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே. தேசத்துல கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். புதிய பாதைகள் திறக்கப்படுகிறது. கர்த்தர் புதிய பாதைகளை தேசத்துல திறக்க போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கான வழியை தேசத்தில் ஆண்டவர் ஆயத்தப்படுத்த போகிறார். அந்த வழிகள் எல்லாம் திறக்கப்படுகிறதை நான் காண்கிறேன். கர்த்தர் கிரியை செய்ய முடியாதபடி இருந்த தடைகளை மாற்றி ஆண்டவர் இனி தேசத்துல ராஜரீகத்துல கிரியை செய்யும்படியாக கர்த்தருக்கான வழி ஆயத்தமாக்கப்பட்டு விட்டது. கர்த்தருக்கான வழி ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கான பாதை செவ்வையாக்கப்பட்டிருக்கிறது. பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்பட போகிறது. ஓ குவாஷாக்கராவாவா. என் தேவன் அவருடைய ராஜரீகத்தை, அவருடைய ஆளுமையை தேசத்துல கட்டளையிட போகிறதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய மகிமை என் தேசத்தை மூடி, என் தேசத்துல நீர் மகிமையான காரியங்களை செய்ய போகிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா சத்துருடைய சாம்ராஜ்யங்களும், பிசாசினுடைய சாம்ராஜ்யங்களும், பிசாசினுடைய ஆயுதங்களும், மாந்திரீக ஆயுதங்களும், யாகத்தினால செய்த ஆயுதங்களும், நரபலினால வந்த ஆயுதங்களும் எல்லாம் விழுகிறது, எல்லாம் கீழே விழுகிறது. அது தேசத்தை பாழாக்காதபடி, அது தேசத்துல கிரியை செய்யக்கூடாதபடி எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விழுகிறது, விழுகிறது. ஆமென், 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 ஆமென். விழுகிறது. கர்த்தருடைய கரம் உயர்த்தப்படுகிறது. கர்த்தருடைய கரம் தேசத்துமே நீட்டப்படுகிறது. உள்ளங்கை அளவு மேல எழும்பிற்று. என் தேவன் தேசத்திலே பெரிய காரியங்களை செய்ய போகிறார். யேசபேல்களை துரத்த போகிறார். யேசபேல்களை பரிசுத்த ஆவியார் துரத்த போகிறார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. விக்கிரகங்களை உண்டு பண்ணின ஆகாபே, விக்கிரகத்தை உண்டு பண்ணி தேசத்தை தீட்டுப்படுத்தின ஆகாபே, கர்த்தர் உன்னை உன் சந்ததிகளை வேர் அறுப்புண்டு போக செய்ய போகிறார். ரீகாபா ஷகலபா. நிமிகபகலபலபா. கர்த்தருடைய ஆலயத்துல பலிபீடங்கள்ல மகிமை இறங்குகிறது. பலிபீடங்கள் செப்பனிடப்படுகிறது. சுத்திகரிப்பு சபைகளுக்குள்ள வருகிறது. சபைகளுக்குள்ள ஒரு சுத்திகரிப்பு வருகிறது. சபைகள் மறுரூபமாகிறது. சபைகளுக்குள்ள ஒரு பிரகாசம் வெளிச்சம் வருகிறது. ராஜா சபைகளை வந்து ஆயத்தப்படுத்துகிறார். சபைகளுக்குள்ள மகிமையை காண்கிறேன். வாசல்கள் திறக்கப்படுகிறது. சபைகள், அநேக சபைகள் மறுபடியும் திறக்கப்படுகிறது. பூட்டப்பட்டு கிடக்கிற சபைகள் திறக்கப்படுகிறது. இல்லாம கிடக்கிற சபைகள் கட்டி எழுப்பப்பட போகிறது. நெகேமியாக்களை கர்த்தர் எழுப்புகிறார். நெகேமியாக்களை பரிசுத்த ஆவியானவர் எழுப்புகிறார். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. ரிஷகலபா கரபலபா. தேசத்துல கிரியை செய்கிற எல்லா பொல்லாத அந்தகாரங்கள், இருளின் ஆவிகள், சேனைகள், பொல்லாத சேனைகள் எல்லாம் சீக்கபாக்கா தூரா விழுகிறது, விழுகிறதப்பா, விழுகிறது. அந்த வல்லமைகள் விழுகிறது. இயேசுவின் நாமத்தில் அந்த வல்லமைகள் விழுகிறது. தேவன் தேசத்துக்காய் பரிதபிக்கிறார். தேசத்துக்காக அவர் இந்தியா தேசத்துக்காய் பரிதபிக்கிறார். இந்தியா தேசத்துல கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இனி நான் தாமதிப்பது இல்லை. இனி நான் தாமதிப்பது இல்லை. ஹல்லேலூயா. ரிபியாக்கிறர ஷாக்கலபலபலபா. நீ ஷகலபா கமரப லகாதுரா கரபலபா. நீ மியாந்திரா கரபா கலபலபதா. நீ ஷிடாக்க லாக திராக்க லாதர இஷி கலபலபா. நேபுகாத்நேச்சாரே, ரீலாஷடாக்க லாவிபா கரபலபலபா. நீரும் மேட்டிமை அடைந்து உம்மை உயர்த்தினபடியினால நீர் தள்ளப்படுகிறீர். நீர் காட்டிலே ஒரு மிருகத்தை போல தள்ளப்படுகிறீர். கர்த்தர் உம்மை அகற்றுகிறார். ராஜ்யத்தை விட்டு உம்மை அகற்றி போடுகிறார். ஆமென். அவருக்கு சித்தமானவருக்கு அதை கொடுக்கிறார். நீதியை புரட்டினாயே, நீ நீதியை புரட்டினாயே, செங்கோலை நீட்டினாயே. நீ சாக்காரவா, அதிகாரத்தை தவறாக தவறாக நீ கிரியை செய்தாயே. ஒரு சகலவ கவர கரபலவா நீக்கரா சகலாயிவா. உன் ராஜ்ய பாரம் உன்னை விட்டு நீக்கப்படுகிறது. அது விழுகிறது. அது இனி இந்த ராஜ்ய பாரம் உன் மேல இருப்பது இல்லை, இருப்பது இல்லை. நீ கரபலவா. ஏரோதை போல நீ மேட்டிமை அடைந்து, ஏரோதை போல நீ மேட்டிமை அடைந்து கர்த்தரை மகிமைப்படுத்தாத உன்னை நீ மேட்டிமையோடு நீ உன்னை மேன்மைப்படுத்தினபடியினால கர்த்தர் உன்னை தள்ளி போடுவார். கர்த்தர் உன்னை தள்ளி போடுவார். நீ ஷாக்க லாக்க ரப லப லபா. நீ ஷாக்க லாதர யமாக்க லப லபா. நீ மாகந்த ரகலக துரி ஷலாக்க ரப லபா. புதிய பாதரட்சை கொடுக்கப்படுகிறது. புதிய பாதரட்சை கொடுக்கப்படுகிறது. ரிபிலி சந்தராக்க லாகி கரபலபா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ரிஷாக்க லாகந்தரபலகரபலபா. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரப்புவாய் என்றீரே. பூமியின் துளை போல் சந்ததி பெருகு என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு பரப்புவாய் என்றீரே. பூமியின் தோளை போல் சந்ததி பெருகு என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவு என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவு என்னை கைவிடவே மாட்டீர். பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா, ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா, ஆசீர்வாதத்தின் வாசல். பூமியின் வம்சங்கள் உனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. பூமியின் வம்சங்கள் உனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை ஆசீர்வதித்தீர். சொன்னதை செய்யும் அளவு என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவு என்னை கைவிடவே மாட்டேன். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசை.